thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நேற்று இன்று நாளை. இந்த படம் நடிகர் அசோகன் சொந்த படம். எம்ஜிஆரை வைத்து தயாரித்த முதல் படம். எம்ஜிஆரை வைத்து தயாரித்த சொத்து பத்துகளை இழந்தார் அசோகன் என்றெல்லாம் செய்தி வந்தது. உண்மை என்னவென்றால் எம்ஜிஆர் இரட்டை குதிரை சவாரி செய்து வந்தார். ஒன்று அரசியல், இன்னொன்று சினிமா. இவை ரெண்டிலும் வெற்றி கண்டார். அசோகனின் நிலைமையை பற்றி பார்ப்போம். தமிழக அரசியலிலும் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்தவர் இவரது ஆளுமை திறன் அபாரமானது. ஏழைகளுக்கு ஒரு துன்பம் வந்தால் ஓடோடி வந்து உதவுவார். இது படத்தில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் தான். எம்ஜிஆர் திமுகவில் இருந்து விலகியதும் புதிய கட்சியை தொடங்கலாமா என மக்கள் கருத்தை கேட்பதற்காக சுற்றுப்பயணம் செய்தார். இது யாரும் செய்யாத ஒரு வரலாற்று நிகழ்வு. எல்லோரும் புது கட்சியை தொடங்கிவிட்டு மக்களை சந்திப்பார்கள். ஆனால் எம்ஜிஆர் தொடங்கலாமா என்ற கருத்து கேட்கவே மக்களை சந்தித்தார். அதன்படி அக்டோபர் 14ஆம் தேதி 1972 புது கட்சி தொடங்கினார். தனது கட்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் சூட்டினார். இந்த கட்சிக்கு அண்ணாவின் பெயரை சூட்டியதும் ரசிகர்கள் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழகம் முழுவதும் கட்சி கொடிகள் பறக்க விடப்பட்டன. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், புரட்சி நடிகர் என்று பல பெயர் உண்டு. மக்கள் திலகம் என்ற முதலில் வழங்கியவர் கல்கண்டு ஆசிரியர் தமிழ்வாணன். புரட்சி நடிகர் என்று அவரை அழைத்தவர் கலைஞர் கருணாநிதி. பொன்மனச்செம்மல் என்று பெயரை வழங்கியவர் திரு முருக கிருபானந்த வாரியார். ஆனால் புரட்சி நடிகர் என்று இருந்த எம்ஜிஆரை புரட்சி தலைவர் என்று அழைத்தவர் தென்னகம் ஆசிரியர், அதிமுகவின் முதல் அமைப்பு செயலாளரும் எம்பியுமான கே.ஏ. கிருஷ்ணசாமி தான். 1972 நவம்பர் 3ஆம் தேதி சென்னை கடற்கரை சீரணி அரங்கில் அதிமுக ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் கே.ஏ. கிருஷ்ணசாமி பேசுகையில், இதுவரை நம் தலைவரை நாம் அனைவரும் புரட்சி நடிகர் என்றே அழைத்தோம். இனிமேல் அவர் புரட்சி நடிகர் அல்ல, புரட்சி தலைவர். ஊழலை ஒழித்து கட்டும் தர்மத்தின் தானே தலைவர். இனிமேல் நாம் அனைவரும் அவரை புரட்சி தலைவர் என்றே அழைக்க வேண்டும். எம்ஜிஆரை மடக்கும் வகையில் பத்திரிகை நிருபர் ஒருவர் கேள்வி கேட்டார். கலைத்துறையில் நீங்கள் பெற்ற வெற்றிக்கு உங்கள் கழக அரசியல் செல்வாக்கு தானே காரணம் என்று கேட்டார். எம்ஜிஆர் அளித்த பதிலில் பத்திரிகை நிருபர் முகத்தை தொங்க போட்டார். நான் 1947 ராஜகுமாரி படத்தில் முதன் முதல் கதாநாயகன் நடித்தேன். திமுக தோன்றவே இல்லை. அந்த நேரத்தில் ஜெமினி நிறுவனத்தில் பிரம்மாண்டமான படம் சந்திரலேகா வெளியானது. அந்த படத்தின் வசூலுக்கு அடுத்தபடியாக வந்த சாதனை படைத்தது ராஜகுமாரி. இதற்கு என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் எம்ஜிஆரால் கழகம்தான் வளர்ந்தது. இந்த உண்மையை நன்கு உணர்ந்தவர் அறிஞர் அண்ணாதான். சத்யாமூவி சார்பில் ஆர்.எம்.என். வீரப்பன் தயாரித்த தெய்வத்தாய் திரைப்படம் 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. அப்போது கடுமையான அரிசி பஞ்சம் இருந்தது. மக்கள் அவதிப்படும் நிலையில் படம் வெற்றி பெற்றதற்காக 100வது நாள் விழா தேவையில்லை என்று எம்ஜிஆர் கூறியதால் வெற்றி விழா கொண்டாடவில்லை. எம்ஜிஆர் நடித்த பல படங்கள் நீண்டகால தயாரிப்பில் இருந்திருக்கின்றன. கதைகளிலும் காட்சி அமைப்புகளிலும் ரசிகர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அதையே மாற்ற செய்வார். அது மட்டுமின்றி அரசியலிலும் அவர் தீவிரமாக பணியாற்றி வந்தார். அரசியலிலும் அவர் தீவிரமாக பணியாற்றி வந்ததால் படப்பிடிப்புகளில் கலந்து கொள்வது தாமதம் ஏற்படும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் தயாரிப்பாளர் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தனர். எம்ஜிஆர் நடித்த மற்ற தயாரிப்பாளர் படங்களை தவிர அவர் சொந்த தயாரிப்பான நாடோடி மன்னன், அடிமைப்பெண், உலகம் சுற்ற வாலிபன் ஆகிய படங்கள் கூட நீண்ட கால தயாரிப்பு இருந்தவை தான். நான் ஆணையிட்டால் என்ற படத்தில் நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன் என்ற பாடலில் இடையிலிருந்து வருகிறது அடிமை பெண் என்று விளம்பரம் காட்டப்படும். அதன் பின்னர் 3 ஆண்டுகள் பிறகுதான் அடிமை பெண் படமே வெளியானது. இதுபோல் உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக 1970இல் ஜப்பானுக்கு எம்ஜிஆர் சென்றார். எக்ஸ்போ 70 கண்காட்சிகளில் காட்சிகளை படமாக்கினார். ஆனால் படம் 1973இல் தான் வெளியானது. இது போன்ற பார்த்து பார்த்து படங்களை எடுத்ததால் தான் எம்ஜிஆர் படங்கள் இந்த தலைமுறையும் ரசிக்கும்படி இருக்கிறது. தமிழ் திரையுலகில் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆருக்கு இருந்த மார்க்கெட்டுக்கு அவர் நினைத்திருந்தால் நிறைய படங்கள் நடித்திருக்கலாம், இன்னும் அதிகமாக சம்பாதித்தும் இருக்கலாம். திமுகவில் இருந்து 1972 அக்டோபர் 11ஆம் தேதி எம்ஜிஆர் தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்ட போது இதே வீணை படத்தில் அவர் நடித்து கொண்டிருந்தார். 14ஆம் தேதி நிரந்தரமாக நீக்கப்பட்ட போது சத்யா ஸ்டுடியோவில் நேற்று இன்று நாளை படப்பிடிப்பில் எம்ஜிஆர் இருந்தார். விஷயம் அறிந்த சத்யா ஸ்டுடியோ முன் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கூடிவிட்டனர். தமிழகம் முழுவதும் பதற்றம் நிலவியது. இந்தி எதிர்ப்பு கிளர்ச்சியைப் போல மாபெரும் கிளர்ச்சி ஏற்பட்டது. நேற்று இன்று நாளை படத்துக்கு வசனகர்த்தா திமுக தலைவர் கருணாநிதியின் உறவினர் சொர்ணம். கொந்தளிப்பான நிலைமையை அறிந்து சொர்ணத்தை பத்திரமாக காரில் அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர். நீண்ட தயாரிப்பில் இருந்த நேற்று இன்று நாளை படம் தாமதமானதற்கு அப்போது இருந்த அரசியல் சூழ்நிலைகளும் காரணம்தான். சென்னையை சேர்ந்த டிமாண்டி என்பவர் தான் படத்துக்கு ஃபைனான்ஸ் செய்தார். படம் தாமதமானதால் என்னவோ ஒரு கட்டத்துக்கு மேல் அவர் ஃபைனான்ஸ் தர முன்வரவில்லை. படத்தில் பணியாற்றியவர்களுக்கு சம்பளம் பாக்கி இருந்தது. இதனால் அசோகன் மன உளைச்சல் அடைந்தார். அசோகனின் நிலைமையை அறிந்த எம்ஜிஆர் அவரை வர சொல்லி யார் யாருக்கு எவ்வளவு பணம் பாக்கி என்று கேட்டார். அசோகன் தெரிவித்த தொகையை முழுவதையும் எம்ஜிஆர் அவருக்கு தந்து பாக்கி வைத்திருந்த எல்லோருக்கும் கொடுத்துவிட சொன்னார். பணம் கிடைத்த அன்றே இரவு ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று பணத்தை செட்டில் செய்தார். சண்டை காட்சியில் நடித்திருந்த எம்ஜிஆரின் மெய்க்காப்பாளர் ராமகிருஷ்ணனுக்கு வீட்டுக்கு இரவு 12 மணிக்கு சென்று அவருக்கு பணம் கொடுத்தார். எம்ஜிஆர் உதவியோடு நேற்று இன்று நாளை படம் முடிக்கப்பட்டது. வெளியாகி வெற்றிகரமாக 100 நாளை கடந்து வசூல் சாதனை குவித்தது. எம்ஜிஆர் அவரது நிலைமையை உணர்ந்து தன்னுடைய சம்பள பாக்கியான லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றுக்கொள்ளவே இல்லை என்பது வெளியே தெரியாத உண்மை. நேற்றின்று நாளை படத்தில் MGR, Latha, Manjula, Rajashree, Asokan, V K. Ramsey, Aishwarya மற்றும் பலர் நடித்துள்ளனர். இசை வந்து MS Viswanathan, தயாரிப்பு SA Asokan, direction ப. நீலகண்டன். பாடல்கள் புலமைப்பித்தன், வாலி, கண்ணதாசன், சுரேதா, அவிஷனாமணி. நெருங்கி நெருங்கி பழகும் போது என்ற பாடலுக்கு மட்டும் KV Mahadevan இசையமைத்தார்.
இந்த படத்தில் எல்லா பாட்டும் சூப்பருங்க. பாடும்போது நான் தென்னங்காற்று, பருவம் மங்கையோ தென்னங்கீற்று. அடுத்தது தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே.